ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்னும் பெயரில் உக்ரைன் ரஷ்யா மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. 117 ட்ரோன்கள் மூலமாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ரஷ்யாவின் விமானத்தளங்கள் அழிக்கப்பட்டதாகவும் இதனால ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில கடந்த சில நாட்களா அமைதியா இருந்த ரஷ்யா இப்போ ஒரு மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தி இருப்பதாகவும் இந்த தாக்குதலால உக்ரைன் நிலைகுலைந்துள்ளதாகவும் கூறப்படுது. ஒரே நேரத்தில் 400க்கும் அதிகமான ட்ரோன்களும் 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளும் ரஷ்ய ராணுவத்தால் ஏவப்பட்டதாகவும் உக்ரைன் அதிபர் கூறியிருக்கிறார். இதனால உக்ரைன் நாட்டில் இப்போ போர் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்து வருவதாகவும் வடமேற்கு பகுதியில் மட்டும் 115 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டதில் பலர் காயமடைந்ததாகவும் சிலர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுது. இதனால உக்ரைன் அதிபர் உலக நாடுகளிடம் உதவி கேட்டு வருவதா சொல்லப்பட்டு வருது. ரஷ்யாவுடைய இந்த தாக்குதலை கணக்கில் கொண்டு உலக நாடுகள் உடனடியா இந்த போரை நிறுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் அனைத்து நாடுகளும் ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரம் இது எனவும் உக்ரைன் அதிபர் தெரிவித்திருக்கிறார்.